கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு வந்து உங்களுக்கு தெரிந்திருக்கிற ஒரு வரலாறு புஸ்தகம். வரலாறுனா உண்மை சம்பவம். எஸ்தர் புஸ்தகத்தில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு வசனத்தின் ஒரு பகுதி, காரியம் மாறுதலாய் முடிந்தது. இப்போ இந்த வசனத்துக்கு வந்து திறவுகோல் நம்ம கீ வர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்தர் நைன் ஒன். தயவுசெய்து வாசிக்கும்படி கேட்கிறேன்.
எஸ்தர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
நம்முடைய வாழ்க்கையிலும் கூட என்ன திடீரென்று ஒரு அதிரடி திருப்பம்னு சொல்லுவாங்க. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிரடி திருப்பம் எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சில திருப்பங்கள் நடந்திருக்குது. நாங்கள் ஒரு கிராமத்தில், ஒரு நெருஞ்சிப்பேட்டைன்னு ஒரு கிராமத்தில் இருந்தப்போ வந்து காவிரி ஆற்றுல குளிக்க போவோம். அப்போ என்னென்னா எல்லாருக்கும் ஒரு என்னென்னா அங்கே ஒரு படித்துறை இருக்கும். ஒரு நாலஞ்சு படித்துறை வரைக்கும் இப்போ அப்படியே போய் களத்து வரைக்கும் போய் அப்படி ஜாலியாக இருந்துட்டு அப்புறம் வந்துடுவோம், நீச்சல் தெரியாதவங்கெல்லாம். ஒரு முறை என்ன ஆச்சுன்னா அந்த படித்துறையில் வந்து ஏதோ பாசம் இருந்து இருக்கும், அப்படியே வழுக்கி உள்ளே போயிட்டேன். உள்ளே போனவுடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக நீச்சல் தெரிஞ்சிருந்தால் தண்ணி அமுத்தி மேலே வருவோம், ஒன்றும் தெரியல. அந்த சமயத்தில் வந்து ஒரு மாடு மேய் மாடை அப்படியே குளிக்க குளிப்பாட்ட வந்தவர் ஒருத்தர் பிடிச்சி கையை பிடிச்சி அப்படியே கொண்டு வந்து படித்துறைக்கு விட்டுட்டாங்க. இது இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய பேர் நடக்கும் நமக்கு வந்து. அது மாதிரி தான் எஸ்தருடைய அந்த சரித்திரத்துலேயும் கூட யூதர்கள் முற்றிலுமாக பெர்சிய சாம்ராஜ்யத்தில் முழுமையாக அழிக்கப்படுவார்கள் என்ற ஒரு காரியத்தில் பார்க்கும்போது எஸ்தர் ராஜாத்தி நான் செத்தாலும் சாகிறேன், ராஜா செங்கோலை நீட்டும்போது நான் தொடுகிறேன், நிச்சயமாக ராஜாவினுடைய சமூகத்தில் நான் பிரவேசிக்கிறேன் என்றெல்லாம் முடிவு செய்து முடிவு செய்ததால் முடிவு செய்ததால் மட்டுமல்ல, அதற்கு முன் மூன்று நாள் உபவாசமும் உபவாசம் உண்ணாமலும் புசிக்காமலும் உபவாசம் இருந்து ஜெபித்ததினாலும் காரியம் மாறுதலாய் முடிந்தது. இப்போ இந்த மாறுதலாய் அப்படிங்கிற அந்த மூன்று வார்த்தையை வந்து மூன்று மொழிகளில் பார்க்கலாம். தமிழில் மாறுதலாயின்னு போட்டிருக்குது. இங்கிலீஷில் வந்து டேர்ன் டு the contrary, இல்லைன்னா over turn, turn to the contrary or over turn அப்படின்னு. hebrew வில் பார்த்தீங்கன்னா வே வேனா ஹபூக் அப்படின்னு சொல்லி வருது. ஹபூக், வேனா ஹபூக் அப்படின்னு சொல்லி வருது. அதாவது இந்த இதில் வந்து நீங்கள் வந்து ரூட் வேர்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரூட் வேர்டை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் போடுறேன் உங்களுக்காக. ஹேத் பே கேப்சோபித், ஹஃபாக் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதாரணமான சேஞ்ச் கிடையாது, சாதாரணமான சேஞ்ச் கிடையாது, ஜஸ்ட் ஓவர் டேர்ன். சில சமயத்தில் வந்து இந்த இப்படிப்பட்ட சேஞ்சை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று கூட சொல்லலாம், மறுரூபம் என்று கூட சொல்லலாம். நிறைய மீனிங்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. அந்த ஒரு வார்த்தை நமக்கு ரொம்ப ஈர்ப்பு சக்தி உள்ளதாக இருக்கும். சரி, இப்படிப்பட்ட ஒரு turn about experience, turn about experience வந்து நமக்கு எப்படி எப்பப்பெல்லாம் தேவைப்படும் அது நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? எப்பப்பெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொன்னால், நாம் நம்மளுடைய இனமோ கிறிஸ்தவ உலகமோ இல்லை யூதர்களோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஜாதியோ முற்றிலுமாக அனிகிலேட் பண்ணப்படும், அழிக்கப்படும் எதிரிகளால் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து சுந் சொந்த மாம்ச முயற்சியால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் தேவன் அனுமதிக்கிற டேர்ன் அவுட் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கண்டிப்பாக வேணும். அப்போது எந்த எந்த வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து afraid of being annihilated by enemies. Okay, சரி. ஒரு சமயத்தில் வந்து என்ன தெரியுமா, கடன் தொல்லை அது இதுன்னு சொல்லி ஒரு ஒரு டெட் எண்டுக்கு ஒரு ஆள் வந்துடுவான். சரி, நாளைக்கு பார்க்கலாம் என்னென்னு பார்ப்போம் போது அப்போ திடீர்னு பார்க்கும்போது ஃபேன் தான் ஞாபகம் வரும். ஃபேன், உடனே ஃபேன் பார்ப்பான், ஏதாவது நீளமான துணி இருக்குதான்னு சொல்லி பார்ப்பான். அப்படியெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு சமயத்தில் தூக்கு மாட்டிட்டு சமயத்தில் திடீர்னு கதவை தட்டி ஒருத்தர் வந்து உங்கள் கடனையெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு டேர்ன் அவுட் டேர்ன் அபவுட் எக்ஸ்பீரியன்ஸை யார் கொடுக்குறாங்க? தேவன் தான் கொடுக்க முடியும்.
இப்போது நாஸ்திகர்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, தற்செயலாக நடந்ததுன்னு. தற்செயலாக எதுவுமே நடக்காதுங்க. தற்செயலாக எதுவுமே நடக்காது. நம்மளுடைய ஆயுள் நீடித்திருக்கணும்னா தேவன் அனுமதிக்கிற இந்த டேர்ன் அபவுட் எக்ஸ்பீரியன்சஸ் நடந்தே ஆகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கைவிட்டாங்க. இது வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் நடக்கக்கூடிய காரியம். எல்லாரும் கைவிட்டாங்க. கைவிட்டு டாக்டர்னு சொல்லிடுவார், நீ வந்துமா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுக்குறேன், அப்புறம் பாருங்கள், முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன, எங்களால் முடிஞ்ச இதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம், நீங்கள் அப்புறம் வந்து ஆண்டவர் தான் கடவுள், அவரே சொல்லிடுவார் கடவுள் தான் அப்படின்னு. அந்த மாதிரி சமயத்துலேயும் சில பேர் என்ன ரெக்கவர் ஆகிட்டாக்கான்னு வெளியே வந்துடுவாங்க. அதுவும் ஒரு மிரக்கல் தான். அப்போது இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மாதிரி சமயத்தில் ஒரு டெட் எண்ட் சுச்சுவேஷன், அந்த மாதிரி சமயத்தில் வந்து என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு மிரக்கல் தான் நமக்கு முக்கியம். மிரக்கல் நடக்கணும். நம்ம என்ன நம்ம நினைக்கிறோம், ஆவுக்கு சு சுவிசேஷ கூட்டங்கள் நடத்தி மிரக்கல் நடத்துகிறாங்க, அப்போ பாய் பேசுகிறாங்க, அது பேசுகிறாங்க. இதெல்லாம் மிரக்கல் கிடையாது. இதெல்லாம் மிரக்கல் கிடையாது. மிரக்கல்ங்கிறது என்னன்னு தெரியுங்களா? நமக்கு ஒரு ப்ரிகேரியஸ் சுச்சுவேஷன், ப்ரிகேரியஸ் கண்டிஷன் வரும்போது, ஒரு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன் வரும்போது நமக்கு ஒரு காரியம் நடக்குது என்றால் அதுதான் உண்மையான அற்புதம் என்று நான் நினைக்கிறேன். அற்புதத்தை நம்ப நம்புகிறவர்கள் இருக்காங்க நிறைய பேர். எல்லா அற்புதங்களும் நடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையெல்லாம் விட சிறந்த அற்புதம் என்ன கேட்டிங்கன்னா அதுதான். இப்போது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு குரூப்பு, நமக்கு எதிரான ஒரு குரூப்பு, நமக்கு ஆதரவான குரூப்பு. கரெக்டாக ரிட்டையர்மெண்ட் டேட்டில் வந்து நமக்கு ஃபேக்ஸ் வரணும், ரிலீவ்டுன்னு சொல்லி ஃபேக்ஸ் வரணும். அதுக்கு பதிலாக சஸ்பெண்டட்னு ஃபேக்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு சில பேர் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போது நமக்கு ஆதரவான குரூப்பு போய் போயிட்டு ஃபேக்ஸ் மிஷின்கிட்டே நின்றுட்டு இருந்து அந்த ஆள் என்ன சொன்னார், என்ன ஃபேக்ஸ் மிஷின்கிட்டே நின்றுட்டு இருந்தார். நின்றுட்டு இருந்துட்டு என்ன சொன்னார், அங்கிருந்து சைகை இப்படி காமிச்சார், தம்ஸ் அப் காட்டுங்க அப்படின்னா என்ன அர்த்தம், ரிலீஃப் ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு. இது கூட என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிரடி திருப்பம், டேர்ன் அபவுட் எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, சரி, இந்த டேர்ன் அபவுட் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ரெண்டு பழைய ஏற்பாடு, ஒரு ஒரு புதிய ஏற்பாடு. என்னென்னா, இப்போது ஜேக்கப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டெலிவரன்ஸுக்காக என்ன தேவன்கிட்ட முறையிடுறாரு. என்ன டெலிவரன்ஸ்னால், திரும்பி லாபானுடைய ஆளுகைக்கு இருந்து உட்பட்டு இருந்து வெளியே வர்ற ஒரு சமயத்தில், சொத்து நீ திருப்பி தன் சொந்த நாட்டுக்கு போகிற சமயத்தில் என்னென்னா, எதிர்கொண்டு ஏசா வருகிறான், நிச்சயமாக அவன் என்னை கொன்று விடுவான் என்ற ஒரு சமயத்தில் அவனுடைய நிலைமை எப்படி இருந்தது? வாசியுங்கள், ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்று.
என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன்.
அவர் தப்பு விற்கிறது மட்டும்தான் செஞ்சார்களா? தப்பு விற்கிறது மட்டும் கிடையாது. ஒருத்தன் கொல்ல வர்றான், திடீர்னு அவன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். இது என்னங்க, இது நடக்கக்கூடிய காரியமா? அது தேவன் யாக்கோபின் வேண்டுதலை ஏற்று அவனை ஏசாவின் கைக்கு தப்புவித்தார். அது மட்டும் இல்லை, அதற்கு மேலும் சம்பவம் நடந்தது. தாவீது சம்பவம் நடந்தது. இதுக்கு நீங்கள் வா வாசிக்க வேண்டிய வசனம் வந்து ஆதியாகமம் முப் முப்பத்தி மூணு நாலாம் வசனம்.
அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள்.
எப்படி ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் பாருங்கள். இப்போது டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸை நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால், நாம் அந்த ப்ரிகாரியஸ் சுச்சுவேஷனுக்குள்ளே போகணும். இல்லை இல்லை நான் எனக்கு ப்ரிகாரியஸ் சுச்சுவேஷனை, இந்த மாதிரி ப்ராப்ளமான சுச்சுவேஷன்லாம் வேண்டாம், அப்படியே சொகுசாக நான் வாழணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரி டேர்ன் அவுட் எக்ஸ்பீரியன்சஸ் நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது. கடைசியில் ஒரு டவுட்டு வந்துடும், எல்லாமே இருக்குது, தேவன் நம்மோடு இருக்கிறாரா, ஒரு கேள்விக்குறி வந்துடும். சரி போச்சு. அதே மாதிரி தாவீதின் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. தாவீதின் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் என்ன நடந்தது? என்ன நடந்ததுன்னா, நீங்கள் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணில் இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு மூணு வசனங்களை தொடர்ச்சியாக நீங்கள் வாசிச்சிங்கன்னா அது தெரியும். என்ன
சவுல் மலையின் இந்த பக்கத்திலும் தாவீதும் அவன் மனுஷரும் மலையின் அந்த பக்கத்திலும் நடந்தார்கள். சவுலுக்கு தப்பி போக தாவீது தீவிரித்த போது சவுலும் அவன் மனுஷரும் தாவீதையும் அவன் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாய் அவர்களை வளைந்து கொண்டார்கள். அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலினிடத்தில் வந்து, நீர் சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். அதனால் சவுல் தாவீதை பின்தொடர்கிறதை விட்டு திரும்பி பெலிஸ்தரை எதிர்கொ எதிர்க்கும்படி போனான். ஆதலால் அவ்விடத்திற்கு சேலா அம்மாலிகோத் என்று பெயர்.
சேலா ஹமாலிகோத், அது அதை பற்றி நான் பின்னால் சொல்கிறேன்.
இப்போ இந்த சந்தர் சந்தர்ப்பத்தை, தாவீதின் வாழ்க்கையில் நடந்த சந்தர்ப்பத்தை இப்போ தற்கால ஒரு காரியத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். ஒருத்தன் வந்து நம்ம மத அடி அடிப்படைவாதிகள் இருக்காங்களா, ஆர்கனைசேஷன்ஸ், நான் அதை பொது அரங்கில் சொல்ல, அப்படிப்பட்டவர்கள் நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய கத்தி வச்சுட்டு குத்த வர்றாங்க. இயேசுவின் நாமதி மறுதளிப்பியா மாட்டியா அப்படின்னு குத்த வர்றாங்கன்னு வைங்க. அப்படி நேராக குத்த வரும்போது அவனுடைய செல்ஃபோன் ரிங் ஆகுது. ரிங் ஆகி அவங்க வீட்டில் அம்மா அப்பா அப்படின்னு யாரோ கத்துறாங்க. அப்போ அவன் அந்த செல்ஃபோனை போட்டுட்டு குத்த வந்ததை விட்டுட்டு நான் அப்புறம் இவனை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான் இல்லைங்களா? இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். இது இந்த காலத்தினோட சூழ்நிலையில் டேர்ன் ஆஃப் ஈவெண்ட், இந்த மாதிரி டேர்ன் ஆஃப் ஈவெண்ட். இப்போது சேலா ஹமாலிகோத் அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்கள் வந்து எபிரேயத்தில் அதன் ரூட் வேர்டெல்லாம் நீங்கள் பார்த்து பிரிச்சிங்கன்னா, சேலாங்கிறது வந்து பிளவுண்ட மலையை குறிக்கும். அப்பு வந்து இன்னொன்று வந்து ஹமாலிகோத் அப்படிங்கிறது வந்து என்ன அர்த்தம்னா தப்புவித்தல் என்ற அர்த்தம். தப்புவிக்கும் பிளவுண்ட மலை. இப்போது யாரோ தேடுறாங்க, ஒரு சின்ன பிளவுண்ட மலை நமக்கு கிடைக்குது, ஒரு சேலா கிடைக்குது. அந்த சேலாவில் போய் ஒளிஞ்சிக்கிறோம். நம்மளை கண்டுபிடிக்கவே முடியலன்னா அவன் ஓடிடுறான்னு வைங்க. அப்படிப்பட்ட பேரை தான் அந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க, சேலா ஹமாலிகோத். நிறைய பேர் வேதத்தை படிச்சுட்டே போவாங்க, இது சேலா ஹமாலிகோத். ஒவ்வொரு பெயரும் எபிரேயத்தில் காரண பெயர்கள் தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ரைட், சரி, இப்போ புதிய ஏற்பாட்டுக்கு வரோம். அது ஒரு சம்பவம் இல்லை, வசனங்கள் கூட நீங்கள் வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் வந்து முழு நீங்கள் வீட்டில் போய் ஜான் சாப்டர் வந்து முழுமையாக நீங்கள் வாசிங்க. வந்து கடைசியில் வந்து அதில் கூட ரெண்டு வசனம் போட்டிருக்கேன் நான். அதில் என்ன ஜான் சாப்டரில் என்ன நடந்ததுன்னா, ஆண்டவர் மரணத்துக்கு ஒப்பு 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 கொடுக்கப்பட்டார், அவர் மரணம் நிகழ்ந்து விட்டது, உயிர் தெழுதல் வாரா இல்லையாங்கிறது வந்து த சீஷர்களுக்கே டவுட்டு. அவர் சொன்னார் அவர் சொன்னார் வந்து மூன்று நாளில் யோனாவினுடைய உதாரணம்லாம் வச்சு விலக்கி பா இருக்கார், உமைகள் உவமைகளோடு பேசியிருக்கார். இருந்தாலும் இனி நம்மளுடைய சீஷத்துவமே ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. நம்ம இல்லை என்ன என்ன பண்ணலாம், நம்மளாம் சேர்ந்து திருப்பி மீன் பிடிக்க போகலாம், நம்ம தொழிலை பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் போனப்போ என்ன நடந்தது, அங்கே ஆண்டவர் தரிசனமாகி ராத்திரியெல்லாம் வலையை போட்டாங்க, கிடைக்கல. ஒரு பக்கம் போட்டாங்க, நூற்றி ஐம்பத்தி மூணு வலைகள் கிழியத்தக்கதாக நூற்றி ஐம்பத்தி மூணு மீன்கள் கிடைச்சது. அந்த நூற்றி ஐம்பத்தி மூணும் வந்து வந்து நம்ம பார்த்தோம்னா எண் கணித ரீதியில் பார்த்தோம்னா அது பஸ்கா என்ற அடையாளத்துக்குரியது. இப்போது தொய்ந்து போய் தத்தம் பணிக்கே திரும்பலாம் என்று நினைத்த சீதல் சீசர்களுக்கு உயிர்த்தெழுந்த இயேசு செய்த அற்புதம் அது. அது அது வந்து புதிய ஏற்பாட்டில் முதல் டேர்ன் ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓ எனவே நாம் வந்து எப்பவுமே ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து சொகுசான வாழ்க்கையில் நமக்கு எந்த விதமான ப்ரெக்காரியஸ் சுச்சுவேஷனும் வரக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. அப்படி ப்ரிச ப்ரெக்காரியஸ் சுச்சுவேஷன் வரும்போது நம்மோடு உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கார். அவர் நமக்கு ஒரு சடன் டேர்ன் ஆஃப் ஈவெண்ட் வந்து அனுமதிப்பார் என்பதை தெரிந்தோம். ஆமென்.